வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து கேட்கலாம். நம்ம ம.பொ.சி மற்றும் கவிஞர் குயிலனை வந்து கண்ணதாசன் சந்திக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. ஏன்னா மாநாடு முடிஞ்ச உடனே மாப்போசியை பார்க்கணுன்னு சொல்லிட்டு கண்ணதாசன் அங்கே போயிருந்தார். அப்போ நிறைய விஷயங்களை பற்றி அவங்க பேசியிருந்தாங்க. அதில் பாதி கண்ணதாசனுக்கு புரிஞ்சும் புரியாமலும் இருந்துச்சு. அவர் தான் இவ்வளோ ஒரு அறவேக்காடாக இருக்கோமே, அண்ணா மாதிரியும் ம.பொ.சி மாதிரியும் நம்மளால் பேச முடியலை, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போ அவருக்கு வயசு 19 தான். ஸோ 19 வயசில் தனக்கு பக்குவமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் ரொம்பவே வருத்தப்பட்டார். தொடர்ந்து மாநாடு முடித்து புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் உள்ள ராயபுரத்துக்கு திரும்ப வந்தார். வந்தவர் தன்னோட பத்திரிகையில், அதாவது தாய்நாடு பத்திரிக்கைன்னு சொன்னோம்ல, அதில் வந்து இந்த எழுத்தாளர் மாநாடையும் அதில் அண்ணா பேசுனதை பற்றியும் எழுதியிருந்தார். அந்த பத்திரிக்கை அந்த ஆர்டிக்கலுக்கு அப்புறம், அதாவது அந்த கட்டுரைக்கு அப்புறம் அதோட சக்திக்கு மீறி வித்துச்சு. அது உதாரணமாக பார்த்தீங்கன்னா 2000 பத்திரிக்கை தான், தினசரி பத்திரிக்கை தான் ஒரு நாளைக்கு விற்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட 3000 4000ங்கிற அந்த பத்திரிக்கையோட சக்திக்கு மீறி விற்பனையாகிடுச்சு. பின்னாடி இந்த நிகழ்வு வந்து ஒரு இடத்துல குறிப்பிடுறாரு கண்ணதாசன். என்ன அப்படின்னா, கலைவாணரோட ஒரு தடவை அண்ணாவை போய் சந்திக்கும் போது அண்ணா வந்து இந்த ஆர்டிக்கிளை, அதாவது இந்த கட்டுரையை வந்து குறிப்பிட்டு நீங்கள் தானே அதை வணங்காமுடிங்கிற பேரில் எழுதுனீங்க அப்படின்னு சொல்லி கண்ணதாசனோட அந்த கட்டுரைக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அதை அப்புறமா சொல்கிறேன்னு கண்ணதாசன் அதில் குறிப்பிட்டிருக்காரு புத்தகத்தில். தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டுரைக்கு அப்புறம் கண்ணதாசனுக்கு புதுக்கோட்டையில் சில நண்பர்கள்லாம் கிடைச்சாங்க. அது வந்து யார் யார் அப்படின்னா, பொன்னி அப்படிங்கிற இதழ் நடத்திக்கிட்டு வந்த பெரியண்ணன், அப்புறம் முருகு சுப்பிரமணியம் அப்படிங்கிறவங்க கண்ணதாசனுக்கு பழக்கமானாங்க. அவங்களுக்கு ரெண்டு ஒரு கதைகளையும் எழுதி கண்ணதாசன் அனுப்பிக்கிட்டு இருந்தார். அது என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விவகாரமான கதை தான். அதை அடுத்த பதிவில் சொல்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.